இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சங்கீதம் 9:18. ஆமென். சங்கீதக்காரர் இப்படியாகவே எழுதுகின்றார். அவரை அவருடைய வீட்டில் அவங்க அப்பா மற்ற பிள்ளைங்களுக்கு, மற்ற பிரதர்ஸ்க்கெலாம் கொடுத்த இம்பார்ட்டன்ஸு, அவர்களெல்லாம் ஒரு சோல்ஜர்ஸாக ஆக்கி வச்சுருந்தாரு. ஆனால் இவரையோ கர்த்தர் எப்படி மறக்காமல் இருந்தார் என்பதை இந்த வசனத்தின் மூலியமாய் சொல்லுகின்றார். அவங்க அப்பா மற்ற பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தை கொடுத்து இவரையோ ஆடு மேய்க்கிற ஒரு மகனாக வைத்தார். ஆனால் கர்த்தர் இவரை மறக்காமல் இருந்து இவரை ஒரு பெரிய ராஜாவாக உயர்த்தினார். எப்படி என்றால், இவருக்கு ஒன்று இருந்தது, கர்த்தரை துதிக்கின்ற ஒரு பழக்கம். நாம் கூட நம்முடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை துதிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை மறக்காமல் நம்மை உயர்த்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கின்றார். எளியவன், எளியவன் என்றால் பணத்தில் மாத்திரம் அல்ல, நம்ம மற்றவர்களை மாதிரியே ஒன்றாக ட்ரீட் பண்ணாமல் இருக்கிறது, அதுவும் எளிமையானது. அடுத்தது என்னென்னா, இன்னொரு காரியத்தை நம்ம பார்க்குறோம். நமக்கு நிறைய நீங்கள் செஞ்சுருப்பீங்க, ஆனால் மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, அதை ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டாங்க. உங்களை அதற்கேற்ற நிலைமையில எனக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கவில்லையே என்று ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் இல்லைன்னா நீங்கள் இருக்கிற இடத்துல சமுதாயத்தில் அப்படிப்பட்ட நிலைமையில் இருப்பீர்கள். ஆனால் இந்த நாளில் நான் எளியவனாக இருக்கிறேன் என்று நினைக்கின்ற தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை மறப்பதில்லை. ஆமென். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவரை எப்பொழுதும் துதிக்கின்ற ஒரு பிள்ளைகளாக, முறுமுறுக்கிற பிள்ளைகளாக இல்லாதபடி கர்த்தரை துதிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை மறக்காமல் உயர்த்தி அவரே நம்மோடு இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்த வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. God bless you.